ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். தைத்திருநாளாம் பொங்கல் திருநாளில் எங்களோடு ஒவ்வொரு ஆண்டும் கலந்து கொண்டு போடியில் ஜட்கயம் பள்ளியில் தலைமையாசிரியையாக பணியாற்றி வரும் சகோதரி ராஜக்கனி அவர்கள் பொங்கல் வைக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதோ பொங்கலும் பொங்கிவிட்டது. இந்த ஆண்டு சூரிய பொங்கலில் மேகத்தாகங்களாக இருந்ததால் சூரியர் தென்படவில்லை. இருந்தாலும் இதை நாம் சூரிய பொங்கல் என்று அழைக்கின்றோம். உலகத்திற்கு ஒரே கடவுள் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர், அஸ்தனம் இல்லாத ஒரு கடவுள் சூரியனாவார். எல்லா நாடுகளிலும் சூரியனை வணங்குவது இயல்பாகும். குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் இந்த திருநாளை உழவு திருநாளாகவும் கொண்டாடுகின்றோம். தைத்திருநாளுக்கு அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல் என்று கூறும் உழவு திருநாளையும் நாம் கொண்டாடி வருகின்றோம். அது தமிழர்களுடைய வீர தீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு, மாடுகளை அடக்குதல் போன்ற வீர விளையாட்டுகளை விளையாண்டு அவர்கள் கொண்டாடுவது இயல்பாகும். வீர தீர விளையாட்டை நடத்தக்கூடாது, அநேகர்கள் இறந்து வருகின்றனர் என்று கூறி அதை தடை செய்து வைத்திருந்தார்கள். தமிழர்கள் இளைஞர்களாக கோர்ட்டு வரை சென்று மிக பெரிய போராட்டத்தை சந்தித்து அதனுடைய உரிமையை நாம் பெற்றோம். ஏன் அப்படி பெற்றோம்? வீரநாச்சியார் போர்க்களத்தில் போரிட்டார்கள். அதே போன்று முரத்தால் புலியை விரட்டிய தமிழச்சி பிறந்த தமிழகம். ஆதலால் நாம் பாரம்பரியத்தை என்றும் அழிக்கக்கூடாது என்பதாக கோர்ட்டும் அதற்கு உத்தரவு கொடுத்திருந்தது. அடியேனும் தேனி மாவட்டத்தில் மிக திரளான இளைஞர்கள் கூட்டத்தில் அடியேனும் கலந்து கொண்டு 3 நாள் அந்த நிகழ்வுகளை, அந்த போராட்ட நிகழ்வை பங்கெடுத்து போராடினேன் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு போராடிய இளைஞர்களுக்கும் இந்த வழக்கை விசாரித்து நீதி வழங்கிய வழக்கறிஞருக்கும் ராம்ஜி ட்ரஸ்டின் சார்பில் நன்றியை பணிகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் திருநாளில் மதிய உணவை அறுசுவையாக வழங்கி வரும் கான்ட்ராக்டர் கணேஷ் மாமா அவர்களுக்கும் நன்றியை பணிகின்றோம். பொங்கல் வைப்பதற்கு எங்களோடு கலந்து கொண்டு அனைவரும் பங்கெடுத்த தாய்மாருக்கும் சான்றோருக்கும் ஆன்றோருக்கும் ராம்ஜி ட்ரஸ்டின் நன்றியை காணிக்கையாக்குகின்றோம். ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாகிய தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்திருக்கும் ராம்ஜி ட்ரஸ்டில் முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தினால் காயமுற்றவர்கள், மயோபதியினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு பயிற்சி கொடுத்து வருகின்றோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இதனுடைய தொடர்பு எண்ணை கொடுத்திருக்கின்றேன். ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். நன்றி.